இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
இசை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குதுங்க. இதுக்கு புகழ் அப்படின்னு ஒன்று ஒரு பொருள் உண்டு. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு, இது ஒரு வார்த்தை சொல்கிறோம். இந்த இசை என்பதற்கான விஷயத்தில் ஒலி, ஓசை மற்றவையும் நம்ம சொல்கிறது உண்டு. இசை மனித வாழ்க்கையில் வேண்டுமா ஒரு கேள்வி கேட்குறோம். இசை எங்கிருந்து அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால், ஆதி மனிதர்கள் காட்டில் மரங்களுடைய மர்மர ஓசைம்பாங்க. அதாவது ஒரு மரம் இன்னொரு மரத்தின் மீது உரசுகிற போது இருக்கின்ற ஓசை ஒரு ஓசை. அடுத்ததாக மூங்கில் காடுகளில் நெருப்பு பிடித்ததன் காரணமாக அதிலே அந்த துளைகள் விழ, அது வழியாக வண்டு வெளியே சென்று உள்ளே சென்று வர, காற்று புகுந்து வெளியே வர, அது ஒரு ஓசை கேட்கும். அருவியின் ஓசை, அலைகளின் ஓசை எல்லாவற்றையும் பார்த்த மனிதன் இந்த ஓசையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறான். அப்போ தான் இசை அவனுக்கு கிடைக்குது. இந்த இசை அவனுக்கு என்ன பெருமையை தருது அப்படின்னு கேட்டால், அவனுக்கு மன நிம்மதியை தருதுங்க. இசையால் வசமாகா இதயம் எது என்று ஒரு பாடல் நம்ம கேட்டிருப்போம். அப்போ இசை தேவையான்னு கேட்டால் இசை கட்டாயம் வேணுங்க. எப்படி இசை வேணும்னு நினைக்கிறோம்னு கேட்டால், தாயினுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தை எந்த இசையை முதல்ல கேட்குது அப்படின்னு கேட்டால், தாயினுடைய இதய ஓசையை தான் முதல்ல கேட்குதான். லஃப் டஃப் லஃப் டஃப் அப்படிங்கிற அந்த தாளத்தை கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த குழந்தை பிறந்த உடனே வீறிட்டு அழுகும். அழுகிற குழந்தைய கொஞ்ச நாள் அப்படி கையில் வச்சுக்கிட்டே இருந்துட்டு மார்போடு அணைச்சிக்கிட்டா அந்த அழுகை சத்தம் குறையுமா. இதுக்கு என்ன காரணம் டாக்டர்னு நான் ஒரு தடவை ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, அந்த தாய் வயிற்றில் இருக்கிற போது அது கேட்ட மிக இனிய ஓசை எதுன்னு கேட்டால் அந்த இதய ஓசை தான். இந்த குழந்தை வெளியே வந்த உடனே அந்த ஓசை நின்று போயிடுது. அப்போ அந்நியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோமோங்கிற எண்ணம் அதனுடைய இதில் ஏற்படுது. திரும்ப அந்த குழந்தைய மார்மீது அந்த தாயோ தந்தையோ சாத்து கொள்ளுகிற போது அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பும் கதகதப்புணர்வும் மீண்டும் அந்த இசை கேட்கிற வாய்ப்பும் இருக்குது. இப்படி நெஞ்சுக்கிட்ட குழந்தைய வச்ச உடனே அந்த குழந்தை திரும்ப அந்த ஓசையை கேட்குது, அந்த லயத்திலேயே அப்படியே தூங்கிடுது. அப்போ பாருங்க, இதயத்தினுடைய அந்த ஓசை தான் முதல் முதல்ல குழந்தை கேட்குற ஒரு ஓசையாக இருக்குது. அடுத்ததாக தாயினுடைய தாளாட்டு. அந்த குழந்தைக்கு அம்மா பாடுற தாளாட்டு இருக்கு பாருங்க. தாள் என்றால் நாக்குன்னு அர்த்தம். அந்த நாக்கை அசைச்சு பாடுற போது ஏற்படுற இசை இருக்குல்ல, அதுதான் குழந்தைய தூங்க வைக்குது, குழந்தைக்கு நிம்மதியை தருது, ஆறுதலை தருது. கண்ணதாசன் அவர்கள் ஒரு முறை சொன்னார், என்னுடைய தாயார் நான் சிறுவயதாக இருந்தபோது எனக்கு பாடிய பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த பாட்டு தான் என்னை பாட தூண்டியது. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை என்கிற அந்த பாட்டில் அவள் கவிஞனாக்கினால் என்னை அப்படின்னு ஒரு வரி கூட அவர் சொல்வார். அவள் கவிஞனாக்கினால் என்றால் என்னுடைய தாயினுடைய அந்த தாக்கம் எனக்கு இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு இடத்துல அவர் சொல்றார். அப்ப இசை என்பதனுடைய நுணுக்கத்தை பாருங்க. நோய் போக்கும் தன்மை இசைக்கு உண்டுங்க. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அப்பர் சுவாமிகள் தன்னுடைய வயிற்று நோயை போக்கிக் கொள்வதற்கு சிவபெருமானிடத்திலே அவர் பாடின அந்த பாட்டு, சூளை நோயை போக்குவதற்கு கூற்றாயினவாறு விளக்ககள் என்கிற பாட்டு அவருடைய வயிற்று நோயை போக்கியதும்பாங்க. அதே போல போன கண்ணை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இசையால் பெற்றார் அப்படிம்பாங்க. மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் என்று பாண்டிய மன்னனுக்கு அந்த வெப்ப நோயை போக்குவதற்கு திருஞான சம்பந்தர் பாடியதும் ஒரு இசைப்பாடல் தான். போன உயிரை மீட்டுக் கொண்டு முடியுமா என்றால் இசையால் முடியும் என்று நம்புகிற காலம் இருந்தது. இவையெல்லாம் எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு இந்த இசை மிகுதியான சத்தத்தையுடையதாக மாறிவிட்டதன் காரணமாக நமக்கு அச்சம் ஏற்படுகிறது. காட்டு விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் இசையதனை பாம்பறியும் சொன்னா, இந்த இசையின் தன்மையை மென்மையாக இரவு நேரத்திலே வானொலியிலே நாம் கேட்கின்ற சில அருமையான கீதங்கள் இருக்கு இல்லையா, அவை இனிமை உண்டாக்கும். அதனால் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வகையான நோய்களும் போக வேண்டும் என்று சொன்னால் மெல்லிய இசையை கேட்டு பழக வேண்டும். இசையை கற்றுக்கொண்டால் இன்னும் இனிமை.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.